இந்து கோயிலில் வழிபடக்கூடிய முதல் தெய்வம் விநாயகர் இருப்பதைப் போல் பெருமாள் கோயிலில் நுழைந்ததும் வழிபட வேண்டியவர் கருடாழ்வார். கருடருக்கு ஏன் இவ்வளவு பெரிய புகழ் வந்தது? கருடருக்கு பின்னால் உள்ள புராண கதை, கருட விரதமும் கருடன் கொடுக்கும் பலன்கள் என் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
காசியப்பர் மகரிஷி வினதை தம்பதிக்கு பிறந்தவர்தான் பறவைகளின் தலைவன் கருடன். சூரியனின் தேரை ஓட்டக்கூடிய அருணன் இவரின் தம்பி. இதே காசியப்பர் மகரிஷிக்கும் கத்ரு தம்பதிக்கும் பிறந்தவர்கள்தான் நாகர்கள், கருடனின் எதிரிகள். திருமாலின் வாகனமாக இருக்கும் கருடன் என்பதற்கு சமஸ்கிருதத்தில் சுமையை சுமப்பவன் என்பது பொருள். வைணவ புராணங்களில் மகாவிஷ்ணுவின் பெரிய திருவடியாக போற்றப்படுபவர் கருடாழ்வார். இவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்து மத தெய்வங்கள் உள்ளடக்கியதோடு ஒவ்வொருவருக்குமான பல புராண கதைகள் உள்ளடக்கியுள்ளனர். அந்த வகையில் எந்த ஒரு கோயிலுக்கு சென்றாலும் முதலில் வழிபட வேண்டிய தெய்வமாக முழ முழு முதல் கடவுள் விநாயக பெருமான் உள்ளார். விநாயகர் வழிபட்ட பின்னரே மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும் என்ற விதி இந்து சமயத்தில் உள்ளது. பெருமாள் கோயிலுக்கு செல்பவர்கள் விநாயகரை வழிபட்ட பின்னர் பெருமாளை வழிபடுவதற்கு முன் வணங்க வேண்டிய தெய்வம்தான் கருடாழ்வார். பெருமாள் திருத்தலங்களுக்கு செல்பவர்கள் நேராக பெருமாளையும் அனுமனையும் சக்கல் சக்கரத்தாழ்வார்களையும் வழிபட்டு வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். ஆனால் வைணவ ஆகம விதிப்படி கருடை வழி கருடரை வழிபட்ட பின்னர் தான் பெருமாளை வழிபட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பெருமாள் கோயிலில் மட்டுமல்லாமல் மற்ற கோயில்களில் கும்பாபிஷேகத்தின் போது கருடன் வந்து வட்டமிட்டால்தான் அந்த கும்பாபிஷேகம் முழுமையடைந்ததாக அர்த்தம். கருடனுக்கு சுகீர்த்தி மற்றும் ருத்ரை மனைவியர். ஒருவரின் உடலில் ஏறிய பாம்பின் விஷத்தை கருடன் வித்யா மந்திரத்தை ஜெபித்ததன் மூலம் நீக்கப்படுகின்றது. அபயம் தருபவர் மட்டுமல்லாமல் செய்த தவறுக்கு தண்டனை தரக்கூடிய கருட புராணம் கூட கருடனின் பெயரில்தான் உள்ளது. அடிமையான கருடனின் தாய். ஒரு முறை காசிபரின் மனைவிகளான கருடனின் தாய் வினதை மற்றும் நாகர்களின் தாய் கத்ரு வனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது இந்திரனின் குதிரையின் நிறம் குறித்து விவாதத்தில் குதிரையின் நிறம் வெள்ளை என வினதையும் கத்ரு கருமை எனவும் கூறினர். சரியான நிறம் எது என சொல்பவருக்கு மற்றவர் அடிமை என ஒப்பந்தமிட்டனர்.
கத்ரு போட்டியில் வெல்வதற்காக சூழ்ச்சி செய்து தேவலோகத்தில் உள்ள குதிரைகளை கருநாகங்கள் சூழ்ந்து கொள்ளும்படி செய்தாள். குதிரை பார்க்க கருப்பாக தெரிந்தது. கத்ரு வெற்றி அடைந்ததாக கூறிய வினதை அடிமைப்படுத்தப்பட்டிருந்தாள். இதையடுத்து வினதை தன் குழந்தைகளான கருடன், அருணனுடன் நாகர்களின் தாய் கத்ருக்கு அடிமையான. நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் தேவலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை எங்களுக்கு கொண்டு வந்து தர வேண்டுமென கட்டளையிட்டனர். அதன்படி வே தேவலோகத்திற்கு சென்று கருடன் அமிர்த கலசத்தை கொண்டு வந்து நாகர்கள் முன் தர்ப்பை புல் மீது வைத்தார். இதையடுத்த வினதை, கருடன், அருணன் கத்ருவிடமிருந்து விடுதலையானார்கள். நாகர்கள் குளித்துவிட்டு அமிர்தத்தை பருக நினைத்து குளித்துவிட்டு வரும்போது இந்திரன் அந்த அமிர்த கலசத்தை தூக்கிச் சென்று விட்டார். அமிர்த கலசம் இருந்த புல்லை சுவைத்தால் பலன் கிட்டிவிடுமோ என்ற ஆவலில் தர்ப்பை புல்லை நாகங்கள் நா தங்கள் நாக்கால் நக்கியதால் பாம்புகளின் நாக்குகள் பிளவுற்றன. கருடன் தன்னை விட அதிக எடை கொண்ட உயிரை எளிதாக வேட்டையாடி தூக்கி பறந்து செல்லும் சக்தி வாய்ந்தவர். கருடரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள். கருடன் க பட்சிகளின் ராஜா என அழைக்கப்படுகின்றார். அவர் தைரியத்தையும் மங்களத்தையும் அருளக்கூடியவர். நாகதோஷம் உள்ளவர்கள் நாகபூஜை செய்வதை விட அவர்களை அடக்கி ஆளக்கூடிய கருடனை வழிபட்டால் போதுமானது. கருட வழிபாடு நாகதோஷத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் வியாதிகளை நீக்கும், மரண பயத்தை நீக்கும் வல்லமை வாய்ந்தது. குழந்தை பேறு கிட்டும். சர்ப்பதோஷம் நீங்க, விஷம் நீங்க ஸ்ரீ கருட காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயாத். நம் கருடரை எந்த கிழமையில் வழிபடும் போது நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் வழிபட்டோம் அப்படின்னா தீராத நோய் நீங்கும். திங்கக்கிழமை வழிபட்டால் குடும்பம் செழிக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து உடல் வலிமை அதிகரிக்கும், சிறப்பாக இருக்கும். புதன்கிழமை எதிரிகள் மீதான பயம் நீங்குவதோடு தொல்லை நீங்குவ நீங்கிவிடும். எதிரிகளோட தொல்லை வந்து நம்மளுக்கு இருக்காது, நீங்கிரும். வியாழக்கிழமைகளில் கருடர் வழிபாடு செய்யும்போது ஆயுள் விருத்தியாகும். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில் வழிபடும் போது நம்மளுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய வளர்முறை ப வளர்பிறை பஞ்சமி திதி என்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் கருடனை வழிபடும்போது நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும்.
கரு என்பதற்கு வந்து சிறகுன்னு, டா என்றால் பார்ப்பது, அதாவது சிறகுகளால் பார்ப்பது என்று பொருள். எல்லா பறகு பறவைகளுமே சிறகுகளை கொண்டு தானே பறக்குது. ஆனால் கருடனுக்கு ஏன் இந்த பெருமை அப்படின்னா, கருடன் தான் மற்ற பறவைகளை விட வேகமாகவும் உயரமாகவும் வானில் பறக்கக்கூடியவர். இதனால் அவருக்கே இந்த பெயர் முதலில் ஃபஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. அவர் கருடரோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, உண்மையான பக்தியோடு பெருமாளை வேண்டுபவருக்கும் கருடனை வேண்டுபவருக்கும் கருடர் வந்து காட்சி தருகின்றார். நாம் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது கருடன் உங்களின் வலமிருந்து இடமாக போனால் நீங்கள் எ எத்தனிந்த காரியமும் வெற்றியடையும். கருடன் வட்டமிடுவதை பார்த்தால் உங்களுக்கு நல்லதையும் லாபத்தையும் கொடுக்கும். பெருமாள் கோயிலில் மதில் சுவரில் கருடர் தன் இறக்கை விரித்தவாறு ஒரு காலை முன் வைத்து பறக்க தயாராக இருப்பது போல் வடிவமைக்கப்பட்டிருப்பார். அதாவது அவர் பக்தர்களுக்கு ஒரு இடர் வரும்போது அதை போக்க கருடாழ்வார் புறப்பட தயாராக இருப்பதாக அமைந்தது தான் அந்த உள்ளார்ந்த அர்த்தம்.